ஐயோ, பிஸ்கட்டே வந்து விழுந்துருச்சுன்னா அவுட்டு.
அவ்வளோ.
நெத்தியில வைக்க ரெடியா இரு. எல்லாருமே எல்லாமே நெத்தியில வைக்க ரெடியா இரு. ஓகேவா? எல்லாம் வச்சாச்சா?
ரெடியா?
ரெடியா? ஸ்டார்ட்.
ஆ, ஓகே, அவுட். வெளியே.
மெதுவா மெதுவா பண்ணு வரும்.
மெது மெதுவா மெது மெதுவா. லேட்டானா பிரச்சனை இல்லை.
பொறுமை பொறுமை.
வா முகிலா, அவுட்டு. இந்த பாப்பா ட்ரை பண்ணுது. Super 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 super. செம்ம செம்ம செம்ம. இந்த பாப்பா சூப்பரா ட்ரை பண்ணி. இல்ல, அந்த பாப்பா சூப்பரா ட்ரை பண்ணி. அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. அப்படியே கொண்டு வா. மெதுவா மெதுவா, லேசா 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 லேசா, லைட்டா லைட்டா, சூப்பர். மெதுவா மெதுவா. ஆ, மெதுவா. அவ்வளோதான் அவ்வளோதான். ஏ, கைத்தட்டு கைத்தட்டு. ஏ, சூப்பர் சூப்பர். மெதுவா மெதுவா மெதுவா. ஆ ஆ, சூப்பர் சூப்பர். கைத்தட்டு கைத்தட்டு. ஏ, கிளா கக்கா பண்ணு. ஏ ஏ ஏ ஏ, ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். மெதுவா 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 இறக்கு. மெது மெதுவா இறக்கு. ஆ, அப்படிதான். ஆ, ட்ரை பண்ணிட்டு விடு. சரி.